வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு sambar recipe, one part sambar தான், பரங்கிக்காய் சாம்பார். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவை துவரம்பருப்பு. ஒரு சின்ன டம்ளரில் நான் ரெண்டு டம்ளர் அளந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து சின்ன வெங்காயம், அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம், உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பழுத்த தக்காளி ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் விசில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ அந்த வெங்காயம், தக்காளி, பருப்பு எல்லாம் நல்லா குழஞ்சி வரணும். அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அந்த அதை வேகிற கேப்பில் நம்ம இங்கே பரங்கிக்காய் கட் பண்ணிடலாம். பரங்கிக்காய் இப்படி நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சீட்ஸு அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அதை அப்படியே கட் பண்ணிங்கன்னா அது அழகாக வந்துடும். அவ்வளோதான். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து அது பின்னாடி திருப்பிட்டு தோல் சீவிடுங்க. இந்த ப்ரௌன் கலரில் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ நீங்கள் சீவும் போது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக சீவிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கிட்டு அடுத்து நம்ம பரங்கிக்காய் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா அது வந்து குழஞ்சிரும். ஸோ வந்து நீங்கள் போட்ட பரங்கிக்காய் போட்டதுக்கு அடையாளமே இல்லாமல் ஆகிடும். அந்த மாதிரி குழஞ்சிரும், ரொம்ப சாஃப்ட் அது. அதனால் கட் பண்ணும் போதே கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு தான். இப்போ இந்த பருப்பு நல்லா வெந்துருச்சு. ஸோ அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது இதில் நம்ம கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணணும். அடுத்து மிளகாய்த்தூள், நம்ம நார்மலாக வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா குழம்பு மிளகாய்த்தூள், அதை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் சாம்பார் பொடி வச்சுருந்தீங்கன்னா அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இப்போ வந்து கொதிக்க விடணும். ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா இது பாயில் ஆகணும். கொஞ்சம் கொதித்து வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த காய் பரங்கிக்காய், அதை இதில் ஆட் பண்ணிக்கணும். பரங்கிக்காய் சொல்லுவாங்க, அரசாணிக்காய் சொல்லுவாங்க, மஞ்சள் பூசணி சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த காய்க்கு பல பேர் இருக்குது. இதில் நிறைய ஆரோக்கியமும் இருக்குது, நிறைய ஹெல்த் பெனிஃபி ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது இதில். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ சாம்பார் கொதிச்சிருச்சு. இதில் நம்ம பரங்கிக்காய் ஆட் பண்ணிப்போம். பார்த்திங்களா, இப்போ நல்லா கொதிச்சு வருது. இது இப்போ நல்லா கொதித்து வரும்போது நம்ம புளி வச்சுருக்கோம் இல்லையா, ஊற வச்சோம் இல்லையா, அதை நல்லா கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். பார்த்திங்களா, இப்போ நான் கரைச்சி வச்ச புளியை இதில் சேர்த்துக்கிட்டேன். சாம்பார் நல்லா கொதி வரணும், காயும் வேகணும். வெந்ததுக்கப்புறமா நம்ம புளி சேர்க்கணும். ஸ்டார்டிங்லேயே சேர்க்காதீங்க. இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ ஃபைனலாக இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதுக்கு ஒரு சின்ன பேன் வச்சுக்கோங்க. அதில் ஆயில் போட்டுட்டு கடுகு சேர்க்கணும். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த கடுகும் சீரகமும் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறமா அதில் காஞ்ச மிளகா ரெண்டு மிளகா கிள்ளி சேர்த்துக்கோங்க. ரெண்டு மிளகா நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயம் அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேருங்க, இல்லைன்னா உடனே பெருங்காயம் கரிஞ்சிரும். அடுத்து கருவேப்பிலை. இப்போ கருவேப்பிலையே பொரிஞ்ச உடனே இந்த தாளிப்பை எடுத்து நம்ம அப்படியே அந்த சாம்பாரில் கொட்டிக்க வேண்டியதுதான். கொட்டிட்டிங்கன்னா இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஒன் பார்ட் ரெசிபிஸ் இருக்குது, நிறைய மட் நான்வெஜ் ரெசிபிஸும் இருக்குது. ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.